பாத்திரத்தை விளக்குங்க. நான் முக்கியம் ஒரே அமுக்கு அமுக்கிடும்.
நீ அமுக்கடி, உனக்கு என்னடி? உனக்கு உன் அப்பா முட்டில் கொடுக்குறான்னு சொல்லுவேன். நீ பேன பாத்ரூமே நான் தான் கழுவணும். நீ நைட்ல அப்பப்போ ஒரு பாயில் வர ஒன்று கடிச்சிடுற. அதை யார் இதெல்லாம் வெளியே போய் சொன்னா யார் யாசிங்க? அப்பயே சொன்னா நீ சோசிக்காரன் ஆடி வந்து ஆவனில் ஓஹோன்னு போகணும். ஆனால் நான் ஓஹோன்னு போகலடி, இந்த பாத்ரூமுக்கு பாத்திரத்துக்கு தாண்டி தேய்க்க ஓஹோன்னு போயிட்டு இருக்கேன்.
இந்தாங்க குடுங்க. அடிச்சிட போகுது. ஏய்யா, அன்னைக்கு குடிச்சிட்டு அம்ப கத்திக்கிட்டு இருக்குன்னா ஏமா கழுவியா?
இருக்குண்டி இருக்கும். அவன் அவன் ஆம்பளை அங்கங்கே வீட்டில் யாரோ ராசாவாட்டம் கட்டில் மேலே படுத்திருக்கான், இதை மேலே படுத்திருக்கான்.
இது என்ன மண்டை இது?
கடைக்கு போனேன், முடி வெட்டலான்னு போய் உக்காந்தேன்.
சரி.
150 ரூபா சொன்னான். 100 ரூபா தானே இருக்குது என்ன. சரி கொஞ்ச நேரம் தூங்குப்பா நான் முடி வெட்டி வரேன்னு சொன்னான்.
சரி.
ஏஞ்சி பார்க்குற கண்ணாடியில் பார்க்குற இண்டாண்ட 25 ரூபாய்க்கு இண்டாண்ட 25 ரூபாய்க்கு பாதி பிரிச்சுக்கிட்டான். மீதி 50 ரூபாய்க்கு இதாப்பா வெட்ட முடியும்னு சொல்லி அடிச்சு விட்றான். நான் என்னடி பண்ணுறது? காசையும் கொடுக்க மாட்டேங்கிற ஒழுங்கா.
இது குரங்கு குட்டி மாதிரில இருக்கு.
ஆமாம், அப்புறம் மனுஷன் குட்டி குரங்குட்டிலையும் தானே வந்துச்சு. உனக்கு என்னடி சவடாலாம் உட்காந்துருக்க? இதெல்லாம் நான் நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
இதெல்லாம் நான் செய்கிற வேலையா?
நானா சொன்னேன்?
இதெல்லாம் நான் செய்கிற வேலையா எனக்கு கேட்குற? ஒரு ஆம்பளை அங்கங்கே எப்படி இருப்பான்? ராஜாவாட்டம் இருப்பான்டி. நீ என்னடினா பாத்திரத்தை கை விட்டு உட்கார வச்சுக்க. நீ இதெல்லாம் தேவை எனக்கு?
இப்ப நான் என்ன கேட்டேன்?
நான் என்ன கேட்டேன்னா முடிய வெட்டினா அதை வெட்டினு கேட்டுக்கிட்டு என் நேரம் முடியே.
ஏன் முடிய வைக்கிறீங்கன்னு கேட்டேன். சரி, பாத்திரத்தை கழுவுங்க.
உங்களா நல்லா பேசுவடி, பாத்திரம் கழுவு அதை பண்ண நல்லா பேசுவேன். உனக்கு என்ன வக்கனையா பேசுவேன் நல்லா. எல்லாம் பொம்பளை அடி நீ எல்லாம் கேட்குறேன். நல்லா தின்னு தின்னு உட்காந்து நல்லா அரக்கு சுத்தி ஆட்டம். வேலைக்கு நான் போகணும், காட்டு வேலையும் பார்க்கணும், எல்லா வேலையும் நான் பார்க்கணும்.
வேலை பார்த்துருந்தானே ஏன் இந்த வேலை பார்க்க சொல்றோம்?
ஒழுங்கான வேலைனா என்ன வேலை பார்த்தா? ஒழுங்கா தான் நீ வேலை பார்த்துட்டு இருக்க. வேற என்ன
எங்க பாத்தீங்க? அன்னைக்கு அப்படித்தான் தேங்காய் கடை வாண்டிங்க.
பத்தியா? தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, கடுப்பாயிரும் அவளை. பாத்திரம் கழுவி விட்டு.
இந்த சாக்கடை சொல்லக்கூடாது. களவாண்டீங்களா களவாங்களையா?
ஆமா களவாண்டதா, அதுக்கு என்னப்பா என்ன சொல்ல வரப்ப? அதுக்கு என்ன சொல்ல வர?
போனா ஒழுங்கா வேலை பார்த்தா உங்களுக்கு ஏன் இந்த வேலை?
இந்த வேலையானா அதுக்கு எனக்கு அதுக்கு பாத்திரம் கழுவி விடுவியா? நீ பேன பாத்ரூமே நான் தான் கழுவணும். நீ நைட்ல அப்பப்போ ஒரு பாயில் வர ஒன்று கடிச்சிடுற. அது யார் இதெல்லாம் வெளியே போய் சொன்னா யார் யாசிங்க?
அதுக்கு யாருக்கு?
நீ தான் அடிக்கிற ஒண்ணுக்கு. கேட்டா ஊர்ல அப்புறம் கேட்டா என்ன சொல்ற?
யாரு? நாங்க அடிக்க கிடையாது.
நீ குடிச்சுட்டு நீ தாண்டா விட்டன்ற. நான் எப்படி விடுவேன் ஒரு ஆம்பளை?
யாரு?
சி, நீலாம் ஒரு பொம்பளை அடி போடி. ஒன்னா பேசி மனுஷன் ஜெயிக்க முடியுமாடி?
வந்த அவன் வந்தான் இவன் வந்தான்னு சொன்னா சிலிண்டர்காரன் வரதான் செய்வான். எதுக்கு இந்த பாத்திரத்தை விளக்குங்க. நான் முக்கியம் ஒரே அமுக்கு அமுக்கிடும்.
நீ அமுக்கடி, உனக்கு என்னடி? உனக்கு உன் அப்பா முட்டில் கொடுக்குறான்னு சொல்லுவேன். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காதாடி. இந்த புருஷனை முட்டை தங்கி விட்டு நீ பாத்திரத்தை கழுவி விட்டு நல்லா அடிச்சு நொறுக்கடி அடி. நீலாம் பொம்பளை அடி நீ எல்லாம். சி திக்குமாடி உனக்கெல்லாம். அப்பயே சொன்னாங்கடி, பொம்பளை நம்பி போவாத, பொம்பளை நம்பி போவாத. நான் தாண்டி கேட்கல, என் தலையைத்திரி கடைசியில் இப்படி பாத்திரமோ பாத்ரூமோ கை விட்டுட்டாங்களா. இதெல்லாம் போய் அக்கம் பக்கம் சொன்னா என்ன காரி துப்புறாங்க. என்னன்னு நீ இப்படி உட்காந்து அம்மிக்கிட்டு திங்கிறதுக்கு தான். பேச போனால் உங்க அப்பனையும் உங்க அண்ணனையும் என்னது உங்க ஆத்தாவையும் கொண்டாந்து விட்டு இது பண்ணி விட்டுருவேன். தேவை எனக்கு இதெல்லாம்.
அதுவும் மூடுறி தேவையில்லாம திங்கறியா நீ மட்டும் தின்னு.
உங்களுக்கு
அப்பயே சொன்னா நீ சோசிக்காரன் ஆடி வந்து ஆவனில் ஓஹோன்னு போகணும். ஆனால் நான் ஓஹோன்னு போகலரி, இந்த பாத்ரூமுக்கு பாத்திரத்துக்கு தண்ணி தேய்க்க ஓஹோன்னு போயிட்டு இருக்கேன். இது என்னடி கை நீட்டி வருது?
அட பாவம் அடைச்சிட்டாங்க.
நான் உடைச்சனா?
ஆ வேற
நீ திங்கிறத ஒழுங்கா தின்றி, நான் உடைச்சனா? பாத்துக்கடி, இது ஏற்கனவே உடஞ்சி தண்ணி இருந்துச்சு.
வேற எப்படி
என் நேரம் நீ பேசுவ. பாத்திரி பாத்திரி அடைச்சிக்க பாத்திரி, பொறிமா தின்றி, கொஞ்சம் இறையிட்டு கொஞ்சம் ஆ ஆ காட்டுறி இருக்கா? ஆமா, நான் நாளைக்கு பழி வாங்குறேன், எல்லா வேலையும் நீ பண்ணிட்டு என்ன பழி வாங்குறேன்ற. உனக்கு பீ பீ வேலை கூட சொல்லுவ பழ கொண்டு மட்டும் போவேன். அந்த வேலை தான் என்ன பார்க்க விடுவேன். ஆ யாராவது பார்க்குறாங்கப்பா, தெரிஞ்சா எனக்கு தான் அசிங்கம். ஏன்னா எதுக்கு இதில் கைவுன்னு வச்சுக்கான், இப்படியா போட்ட கறிக்கு போன பாத்திரமே வெள்ளையாகும் போது தேய்ச்சா இதில் உன் மூஞ்சி தேய்ச்சா வெள்ளையாவாத்தா? அதான் ஒரு அழகு தான். என் பொண்டாட்டி சகப்பாருதா எனக்கு தானே சந்தோஷம். என்ன சொல்ற? அது பக்கத்து வீட்டுக்காரில் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க நல்லா. ஏண்டி இப்போ தாண்டி இது உனக்கு பாத்திரம் உனக்கு உடம்புலாம் வலிக்குதுடி. சரி வா, என்ன பண்ணுறது? உன்னை கட்டினால துணியை துவைச்சாகணும், என்ன பண்ணுறது? ஓ அப்போ அங்கே பாத்திரம் வளர்க்குற இடத்துல உட்காந்து முட்டையை அமுக்குன, அடுத்து இங்கே துணி துவைக்கிற இடத்துல வந்து நின்றுட்டு முட்டையை அமுக்குற. என்னத்த சொல்கிறது? என்ன என் நேரம் டி, உன்னை கட்டின நேரம். எங்கேயாவது தலை மாலை துண்டை போட்டு போக வேண்டியதுதான். இவ்வளோ உள்ள வரைய வச்சுக்கிட்டு மாலை வைக்க முடியல, என்ன பண்ணுறது? எப்பா சாமி. ஏண்டி உன் ஆத்தா துணி சேர்த்து வச்சுக்கடி பாவாடையா? அப்புறம் ஐயோ அம்மா ஒரே கவுலா இருக்குடி துணி வாரியா. சே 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 என்னத்த சொல்லி என்னத்த பண்றது வாரியா?
இந்தாங்க தண்ணிங்க வாருங்க.
எனக்கு வானாண்டி.
இந்தாங்க குடிங்க. ஆம்பளை புட்டுக்கு போட்டு கட்டுங்க. ம் அடைச்சிட போதும்.
தங்குது அது எனக்கு கூடாது தம்பி. என்ன கஷ்டப்பட்டாலும் கொஞ்சமாவது குடுக்குறியே.
சரி விடுங்க.